Praise the Lord. So இது என்னோட அப்பாவோட ரொம்ப ஃபேவரட் சாங் எனக்கு. அப்பா எழுதுனதில் every time I went to the hospital to see அப்பா, எப்பவுமே நான் இந்த பாட்டை வந்து பாடுவேன். அப்பா என் கை டைட்டாக பிடிச்சிப்பாங்க இந்த சாங் பாடும்போது. எங்களோட லைஃப்பில் என்ன லாட் நிறைய பேரோட லைஃப்பில் இந்த பாடல் ஒரு பெரிய டெஸ்டிமனியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கரம் நோக்கும், என்ன நடந்தாலும் எப்பொழுதும் நம்ம எஜமான் நம்மளுக்காக இருக்காரு. Amen. இந்த song we just want to sing. வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கரம் நோக்கும், தேவா எனக்காயெல்லாம் செய்யும், உம் கரத்தை என்றும் நோக்குவேன். வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கரம் நோக்கும், தேவா எனக்காயெல்லாம் செய்யும், உம் கரத்தை என்றும் நோக்குவேன்.
கடலும் மாறும் தடையில்லை, ஆண்டவர் கரம் என்னோடிருந்தார். கடலும் மாறும் தடையில்லை, ஆண்டவர் கரம் என்னோடிருந்தால். தடைகளை அகற்றும் நீர் முன்னே செல்ல, ஓ தடைகளை அகற்றும் நீர் முன்னே செல்ல. ஜெய வீரனா நானும் உம் பின் வருவேன். ஜெய வீரனா
நானும் உம் பின் வருவேன். வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கரம் நோக்கும், தேவா எனக்காயெல்லாம் செய்யும், உம் கரத்தை என்றும் நோக்குவேன். வேலைக்காரன் கண்கள் தன் எஜமான் கரம் நோக்கும். தேவா எனக்காயெல்லாம் செய்யும், உம் கரத்தை என்றும் நோக்குவேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.